நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், கீரை, தோசை, உப்பு சாம்பார்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரைஸ், சாம்பார், கீரை, தோசை. அது என்ன உப்பு சாம்பார் நைட்டு வச்சது? சொல்லு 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 சொல்லுங்கடி அம்முக்குட்டி.
தெரியல தெரியல
சரி, காமெடி ஒன்றேக்கேன், காமெடி ஒன்று, காமெடி ஒன்று, காமெடி ஒன்று.
என்ன comedy?
Okay நண்பர்களே,
White rice, quick rice,
white rice குயிட் rice, அருமையான சாம்பார் நண்பர்களே.
quick rice, கீரை கீரை கோரா,
ரேஷன் கடையில் போட்ட ரேஷன் கடையில் போட்ட துவரம் பருப்பு நண்பர்களே. ரேஷன் கடையில் போட்ட துவரம் பருப்பு தான் இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார்.
கீரை கோரா.
பாருங்க, இது வந்து காலிஃப்ளவரு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், மாங்காய், இந்த இது என்னது, இது என்ன கிழங்கு? லூக்கல், லூக்கல் கிழங்கு, லூக்கல் கீக்கல்.
ஆஹா, சொரக்கா சொரக்கா டா, இது சொரக்கா கொரக்கா.
அப்பா நண்பர்களே, நான் சத்தியமாக பொய்யெல்லாம் சொல்ல, ரேஷன் பருப்பு பற்றில, ரேஷன் பருப்பு துவரம் பருப்பு ரேஷன் கடையில் வாங்கின துவரம் பருப்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கணும் பிள்ளை. ஏய், என்ன பச்சை மிளகா தண்ணி போட்டு பிள்ளைகளுக்கு போட்டு கிண்ட வாடா, பச்சை மிளகா போட்டு
ம்ஹும்.
ஏடி இந்த தண்ணி பச்சை மிளகாய் போட்டாக்கள் பிள்ளை சாப்பிடுமா? கூறுகட்டை கழுதப்பா. ஆஹா, இன்னைக்கு சாம்பார் சாப்பாடு உங்களுக்கு வெள்ளிக்கிழமை அதுமா. இன்னைக்கு ஒரு நாளே ஸ்கூலு, நாளைக்கு ரெண்டு நாள் லீவு.
ரெண்டு நாள் லீவு.
ஆமாம், ரெண்டு நாள் லீவு. என்னடா அப்படி வர வர அப்படி ரெண்டு நாள் உங்கள் பெரியம்மா மாதிரி பேசுத? உங்கள் பெரியம்மா பேர் என்ன? உங்கள் பெரியம்மா பேர் என்ன இது சொல்லு? விசையா? என்ன மது? மது உங்கள் பெரியம்மா மாதிரி பேசுறியா? ஆ, இந்த பெரியம்மா பொறுத்தே நண்பர்களே பேசும். என்ன மது, எந்ததி நல்ல மரியாதை தான் உங்களுக்கு. அவளை தான் நான் பேச மாட்டேன், ரொம்ப தெரிஞ்சதாயுது வந்தது. அப்போ இந்தா நண்பர்களே, அந்த பிள்ளை பேர் விசையா, உங்கள் பெரியம்மா கரனூரில் இருக்கவள. இப்படியே தான் பேசுகிற இந்த பிள்ளை மாதிரியே. இந்ததி மது சேர்த்தவன்னா அதிர்ச்சி புதி பத்து பத்துந்து. ஏய், இது இது யாருக்கு வைக்க? இது யா மது உனக்கு வைக்க, அக்கா வைக்கவா?
அக்காக்கு.
ஏய் பத்தியா, இதுதான் இதுதான் மது, அந்த மனசு தான்.
எனக்கு வேணாம்.
ஆனால் நீ இருக்கவர் சரிமி குருமின்னுக்கிட்டு.
மேட்டி பண்ற சாதம் வைக்கணும்.
சரி விடுங்க விடுங்க, இப்போ என்னவா?
எனக்கே நாளைக்கு அப்படிதான் வச்சோம்.
ஆமாம், நேரத்தே மதுக்கு அப்படித்தான் வச்சு விட்டேன். போதுமா? இதெல்லாம் கண்டுக்கிற கூடாது. ஏன் மே ஏன் கீட்டி பிள்ளை சாப்பிட மாட்டேங்கல மேடம்? ஐயோ ஐயோ ஐயோ, நாங்கள்லாம் சோறு இல்லாமல் ஹைஸ்கூல் போய் சாப்பாடு எப்படா போடுவாங்கன்னு இருப்போம். உங்களுக்கு சோறு கட்டி கொடுக்க இந்த டிப்பனில் வேணாம், அந்த டிப்பனில் வேணான்ட்டு நானாக டிப்பனே கட்டி போனதில்ல வாழ்க்கையில். சரி, பள்ளிக்கூடத்துல போய் அந்த ஓட்ட டவுசரை போட்டுக்கிட்டு உங்களுக்கெல்லாம் இப்போ பள்ளிக்கூடம் போக ஒரு ஆள், கூட்டியார ஒரு ஆள். எங்கள் அப்பெல்லாம் என்னை விட்டா எங்கே போயிட்டு எங்கே வர முடியாது தெரியாது. பின்னாடி கூட அந்த காக்கி டவுசர் ஓட்டையாக இருக்கும், பாதி ஓட்டையாக இருக்கும், அப்படியே அரை குண்டியோடு ஓடுவேன் அப்பாலாம். அப்படி படித்த நாங்கள்லாம். இன்றைக்கி நீங்கள்லாம் உங்களுக்கு பள்ளிக்கூடம் வேணும்னா நாங்கள் விட்றிய திங்கட்டேன்.
என்னப்பா சாதம் மாதிரி
கீரை திண்டாத்தே படிப்பு வரும். போதுமா?
போதும்.
ஆ போதும் போதும் இருக்கு. நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. முதல் சாப்பிட்டா தான் நல்லா படிக்க முடியும். அதை முதல் பாருங்கள். சோறை திண்டு தூங்காதீங்க போய் தயவு செய்து. கமாண்டில் சொல்லியிருக்காங்க நண்பர்களே, மது நல்லா படித்து டாக்டர் ஆயிருமா? ஏப்பா அப்பா போலீஸ், ஊ போலீஸ் சார் வணக்கம் madam.
நான் போலீஸ் ஆவேன்.
Madam good morning madam. நீ குட் மார்னிங் சொல்லுங்கள். குட் மார்னிங் மேடம் சொல்லு. குட் மார்னிங் சொல்லு.
குப்பானி
குப்பானிங்க இங்கே நம்மள குப்பானிங்க. நான் என்ன பண்ணுறது நம்மள, நான் பெத்தவளை இப்படி இருக்கே. அடடா அப்படி.
குட்டுப்பானி குட்டுப்பானி கட்டுப்பானி குட்டுப்பானி கட்டுக்காணி
ஆ ஓடு ஓடு பாய் பார்த்து விடா. ஏய் இங்கிட்டே நல்ல ஓரமாக போகிட்டு கிராஸ் பண்ணக்கூடாது. போ டக்குனு ஓடு.
குட்டுக்காணி கொட்டுப்பானி. உன் மண்டையில ஒரு கொட்டுப்பானி.
கொட்டு பானி கொட்டு பானி. ம் இந்தா பாரு உனக்கு.
ஏய் ஏய் அங்கிட்டு பண்ணாய.
அக்காவுக்கு மட்டும் இந்த போலாம் வச்சேன். ஏப்பா ஓவரே.
நீ இன்னும் வைக்கவே இல்லை.
நீ சாப்பிடு, நீ முத வாய் பேச சாப்பிடு சாப்பிடு. இந்த சோறு கட்டி பிடிக்கிற சாப்பிடணும். சா சாப்பிடு பாரு. அடியை மட்டும் பாரு, மதுக்கு அடியை பாரு, டம்மு டம்மு. போதுமா
கொஞ்சம் கம்மி பண்ண, கம்மி பண்ணு.
போதுமா? அப்புறம் நேற்று சொன்ன அப்பா பத்தரை பண்ணிட்டு சொன்னேன். போதும்ப்பா. என்ன சாப்பிட்ற அப்புறம் நீ? கீரை எவ்வளோ வைக்க பார்த்தியா?
ஓ
போதுமா? கீரை நல்லா சாப்பிட்ணும். போதுமா? என்ன வச்சுக்கோ? ம் ம் சாப்பிடு டக்குண்டு. ஐயய்யே லேட்டாகுது.
நான் ஒம்பது மணிக்கு தான் போவேன்.
இன்னைக்கு ஒரு நாள் ஸ்கூல், அப்புறம் நாளைக்கு ரெண்டு நாள் லீவுப்பா. நீ சாப்பிடு. என்ன வேணா பார்க்க. சாம்பார் நல்லா இருக்கா? அதான் ரேஷன் கடையில் வாங்கின பருப்பு எப்பயுமே நல்லாத்தே நண்பர்கள் இருக்கேன்.
சாம்பார், இந்த சாம்பார் டேஸ்ட் பண்ணி பாரு.
சத்தியமாக சொல்கிறேன், ரேஷன் கடையில் போட்ட பருப்பு சாம்பார் அடிச்சுக்கிற எதுவுமே இல்லை. சாம்பார் பொடி என்ன விட சக்தி மசாலாவா? சூப்பராக இருக்கு.
இந்த பண்ண இந்த சாம்பார் டேஸ்ட் பண்ணி.
வேணாம் நீ சாப்பிடுவா. நீ சாப்பிடு என் தங்க பிள்ளை. கீரை நல்லா இருக்கா?
சரி.
அருமே கிளம்பிட்டா. தேங்காய் சோறு அரைச்சி போடுறேன். இப்படி முண்டை முண்டமாக இந்த தண்டியாக போட்டிருக்காடி துருவி.
துருவி தான் போகணும்.
அப்புறம் இது என்ன அது இப்படி போட்டுருக்கு இந்த தண்டியா?
லேட் ஆயிடுச்சு.
லேட்டானா பத்தியா சேட்டையை பற்றியாப்பா?
ஏன் என்னாச்சும் அடிச்சேன்னா அதுக்குள்ளே போட்டு அரைக்கக்கூடாதா?
ம் தண்ணி முந்து இன்னைக்கு வைக்கல பத்தியா?
ம் சூடு தண்ணி மொந்து வைக்க மாட்டா, பச்சை தண்ணி மொந்து வைக்க மாட்டா.
அறிவே இல்லை. ம்
வைக்க இடம் இல்லை.
ஏன் இந்த ஆக்குல இந்த ஆக்குல இந்த ஆக்குல இந்த ஆக்குல இந்த ஆக்குல.
ஏய் நீ சாப்பிடுப்பா, லேட்டாகுப்பா.
நான்
நான் இதே பேசு சாப்பிட்றதே மாட்டுது. சாப்பிடுந்தா.
இப்படி அப்பா விட்றேன்.
தண்ணி
யூனிஃபார்ம்ல போடாம
இந்தா இந்த இது சா- வெங்காயம்லாம் நல்லது. இந்தா இங்கே வர நண்பர்களே, வெங்காயம் சாப்பிட முடியுது.
சொல்லாம விட்டுரும்.
ம் சொல்லாமல் விட்றேன் போல இனிமேல். நாளைக்கு எத்தனை நாளைக்கு ஸ்கூல் லீவு? நாளைக்கு பள்ளிக்கூடம் மாமலப்பா
இல்லை
சொன்ன சொன்னாங்க டீச்சரு, நாளைக்கு சனிக்கிழமைப்பா அரை நேரமா.
இல்லை,
இந்த ஏ உனக்கு தெரியுமா, நான் நேற்று கேட்டேன், இதான் டான்ஸ் ப்ரோக்ராம் வச்சுருக்காங்க நம்மள உங்கள் ஸ்கூலில் டான்ஸ் ப்ரோக்ராம் வச்சுருக்காங்களா? ஆ அதுக்கு வந்து ப்ராக்டிஸ் பண்ணணுமா மது, அதனால் வந்து நாளைக்கு வர சொல்லிட்டாங்க. போறியா? ஏ போ, ஒழுங்கா போ. ப்ராக்டிஸ் பண்ணால் தானே நல்லா டான்ஸ் ஆனால் தானே என்ன அடுத்து நடிகை ஆக முடியும், ஹீரோனியா படத்தில்.
இப்ப டான்ஸே வேணாம் எப்பா.
சனிக்கிழமை லீவ் இல்லைன்னு வச்சுக்க எங்களுக்கு அப்படி வந்து டான்ஸே வேணாம்டா. என்னடா மது, என்னடா
நாளைக்கு leave leave leave.
leave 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 லூசு மாதிரி பேசாத நீ, என் பிள்ளைய டென்ஷன் பண்ணாத.
தண்ணி வாங்குவாங்க.
என்னது? ஆ தண்ணி முந்து வைங்க. கடவுளை டெய்லி சொல்லணும். ஏ அறிவு இருக்கா இல்லையா? டெசமாக சீரியஸாக இருக்கிறேன். தண்ணி மூந்து வைக்கணும் ஒரு இதே இல்லை உங்களுக்கு. என்ன பாரு அந்த வீடியோ பாஸ் பண்ணிட்டு போய் எடுத்தாரல பார்த்தியா?
தண்ணி குடிச்சா சாப்பிட முடியாதுன்னு உன் மகதான் டைலாக் பேசுது.
இப்போ ஆமாம், நீ தான் டைலாக் பேசியிருக்க. தண்ணி குடிச்சா ஏ அதுக்காண்டி விற்கனா தண்ணி குடிக்கணும்ல. என்னடாம்மா
போய் தண்ணி வாங்குவா.
தயவுசெய்து போய் தண்ணி மூண்டு வா. ம் தண்ணியை தண்ணியை குடி, தண்ணியை குடிச்சா தண்ணியை குடுறா, தண்ணியை குடிப்பேன். கொஞ்சமாக குடி. சுடுதா?
சுடுது.
ஏய் சுடுது தண்ணி. டென்ஷன் ஆகுது மது. அப்புறம் ஏன் இப்படி பண்ணுறீங்க மதுவை டென்ஷன் பண்ணுறீங்க? ஒரு நாள் இன்றைக்கி ஸ்கூலுக்கு போகுது சந்தோஷமாக, அழுகாமல் இன்றைக்கி தான் போகுது குழு பள்ளிக்கூடம். டெய்லி அழுதுகிட்டு தான் போகுது மது. இன்றைக்கி தான் அழுகாமல் போகுது. ஏன்னா இன்றைக்கி லாஸ்ட் நாளில், இன்றைக்கி ஒரு நாள் போனால்
எனக்கு அக்கா போல.
அது பார்த்தீங்கன்னா நண்பர்களே, அக்கா லீவுனா இது லீவு, இது லீவுனா அக்கா அக்கா அப்படி லீவு போடுச்சா. இந்த வெள்ளிக்கிழமை மட்டும் என் மகன் சிரிச்சுக்கிட்டு கிளம்பு. ஏன்னா வாரத்தில் கடைசி நாள். இன்னைக்கு போயிட்டு ரெண்டு நாள் லீவு இல்லை. ஏன்டா அதானே எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ம் நேற்று அக்கா லீவு இல்லை, அதனால நானும் லீவு போடணும் நல்ல.
ஆ ஓ ஐடியா. ம் சரி.
அதனால இன்னைக்கு அக்கா போயிடுச்சுல.
ம் ஆமாம், நீயும் கிளம்புற இன்னைக்கு.
ம்
ம் பாருங்கள், நல்ல பழக்கம் நண்பர்களே. பிள்ளை பார்த்தா அப்படித்தான் பார்க்கணும். ஓ கடவுளே.
அப்போ அக்கா கூட விளையாட முடியும்.
ம் அக்கா கூட விளையாட முடியும். அப்புறம் மல்லு கட்டி ரெண்டு என் நண்பர்களே பேசாமல் ஆம்பளை பையில கூட பெற்றுருக்கலாம். அவங்கனாலும் சண்டை போட்டாலும் கேட்டுக்கிடுவாங்க. இந்த ரெண்டு பிள்ளைகள் நான் பொம்பளை பிள்ளைகள் பெற்று ரெண்டு பேரும் மல்லு கட்டி உருளுது நண்பர்களே.
ஆ வெங்காயத்தை ஒழிச்சு வச்சுறியா?
என்னால் சமாளிக்க முடியல. வெங்காயத்தை ஒளிச்சு வச்சுதான் கொடுக்கணும் உனக்கு. அப்புறம் திங்க மாட்டேங்கல நீ,
எனக்கு மெந்தாலே தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சு போயிடும். இதெல்லாம் சொல்லு நல்லா.
சாப்பிடு சாப்பிடு, டக்குன்னு சாப்பிடு, லேட் ஆகுதுப்பா. ஏ மது, டக்கு டக்குன்னு சாப்பிடணும், டென்ஷன் ஆயிடும் அப்புறம் அப்பா. உனக்கு டெய்லி ஊட்டி விடணும் போல. நீலாம் இந்த நீலாம் பாரு, அடுத்த வருஷம் நீலாம் பெரிய கிளாஸ் போக போகிற, காலேஜ் போக போகிற, சரியா? அடுத்த வருஷம் காலேஜ், இப்போ பன்னெண்டாவது படிக்கிற, அடுத்த வருஷம் காலேஜ் போயிட்டு நீ தான் சாப்பிட்ணும், சரியா? என்ன ஆக போகிற? படித்து என்ன ஆக போகிற?
போலீஸ் போய் போய் போலீஸ்.
என்னது? போலீஸ் ஆக போகிற. என் பிள்ளை பற்றி என் பிள்ளை போலீஸ் ஆக போதான்.
போலீஸ்னா இப்படி அடிப்பான்.
அடிப்பாங்களா போலீஸா? நீ அடிப்பியா போய்?
ம்.
ம், பர்றா குட்டியப்பா மாதிரி. ஆ, போலீஸ் ஆக போகிற. நல்லா படித்து பெரிய அதிகாரி ஆகணும். என்னடா?
ம்.
ஏய், அப்புறம் எப்படி போலீஸ் ஆக முடியும் இப்படி சாப்பிட்டேன்னா?
ம் ம்.
ஆ, சாப்பிடு நல்லா.
வெங்காயத்தை அடிச்சு விட்டாங்க.
வெங்காயத்தை வைக்கல, அவ்வளோ பார்த்தா சாப்பிடு. ஏய் மது, ஏய் சீக்கிரம் சாப்பிடு.
மிளகு.
ஏன்ப்பா அப்படி பண்ணுற? நல்லதுப்பா வெங்காயம்லாம். இந்த இந்த ஒரு வை, இந்த ஒரு வை. ஆஹா, வெற்றிகரமாக என் மக ஒரு தோசையை முழுசாக தின்றுச்சு நண்பர்களே. அடே அப்பா, இந்தா இன்னும் கொஞ்சோன்றா, முடிச்சிரா முடிச்சிரா. சார்
சாம்பார்.
நண்பர்களே, உப்பு சாம்பார், பழைய சாம்பார் செம்ம டேஸ்ட்டு.
சொல்லு.
எனக்கு லேட் ஆயிடுச்சு. மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களது விடுவது Madurai Meesai Mani Madhumitha. எல்லாரும்
மற்ற வீடியோவை உங்களே வேற மலை மீசமணி மலைமித்தா.
ம் எல்லாரும்
எல்லாரும் ஹெல்மெட் பார்த்து வண்டி ஓட்டுங்க.
வண்டி ஓட்டுங்க. பாய்.
பாய்.
சு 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 சு.
சு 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 சு.